Welcome to the world of TamilArtz mobile.
Welcome to world of TamilArtz. மாமே
Guys, இப்போ ஒரு கேம் தான் விளையாட போகிறோம். நானும் தனுஷ் விளையாட போகிறோம். கேமரா ஆன் பண்ணலையா?
பான் பண்ணிட்டேன்.
முன்னெல்லாம் கேமரா வேணா வச்சுட்டு இருக்கேன் பாரு. கைஸ், இந்த கண்ணாடி தான், இந்த கண்ணாடியை வந்து தூக்கி போட போகிறோம். யார் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே காமிக்கிறாங்களோ அவங்க தான் இதோட வின்னர், இந்த கேமோட வின்னரு. வா இங்கே வா, ஸ்கிரீனுக்குள்ளே வா. இவன் தான் ஸ்க்ரீனை விட்டு வெளியே போயிட்டு இருக்கான். இந்த மூஞ்சி எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ரெடி, வாங்க வாங்க வாங்க, போலாம் போலாமா வாங்க. நம்ப முடியாது நடந்து போச்சு.
நான் கைஸ் பாருங்க,
இந்த பையன் தான் ஜெயிச்சா. கீழே கும்மிடா, கீழே ஸ்க்ரீனுக்குள்ளே வந்து பேச.
நானே எடுத்தேன்.
இவன் தான் வின் ஆகிட்டான். இன்னும் 2 லெவல் இருக்குது.
இப்போ நான் இந்த லெவலில் நான் தூக்கி போடுறேன் பாருங்க.
இந்த 2 லெவலில் ஏய் காவுச்சுருவோம். நான் ஒரு வாட்டி, நீங்கள் ஒரு வாட்டி.
இப்போ நான் ஜெயிச்சு வந்தால் தூக்கி போடணும்.
அப்படிலாம் இல்லை.
இல்லை இல்லை, ஜெயிச்சு வந்தால் தூக்கி போடணும்.
சரி, அடுத்தது நான் தூக்கி போடுவேன்.
ஆ
3 லெவலு, மூணாவதாக யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. அவங்க தான் இன்றைக்கி ஃபுட்டு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, வாங்கி கொடுப்பாங்க.
ஆமாம். பாருங்க, நான் தூக்கி போட போகிறேன். கண்ணாடி தான்.
சரி, நீ ரொம்ப ரொம்ப தூரம்லாம் தூக்கி போடாது என்ன.
ம் சரி.
கைஸ் டைம் இல்லை. நான் இதை ஃபஸ்ட் லெவலில் வந்து இந்த நாய் தான் வின்னானா. குமிடா, இந்த நாய் தான் இவன் தான் வின்னானா ஃபஸ்ட் லெவலில்.
ஸோ நல்லா தூக்கி போட போகிறேன்.
கம்முன்னுறா. இந்த ஃபஸ்ட் லெவலில் இவன் தான் வின்னானா. 2 லெவல் இருக்குது, ரெண்டாவது விளாட போகிறோம். தேர்டு யார் ஜெயிக்கிறாங்களோ பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் காத்துட்ருக்கு. பயங்கரமாக ஹீட் ஆகுது. வாங்க வீடியோ போகலாம். ஏய் முதல்ல தூக்கி போடுறோம். கைஸ் செகண்ட் ரவுண்டு நான் தான் வின்னானா. தேர்ட் ரவுண்டு யார் வின்னாராங்கன்னு பார்க்கலாம். ஏய் சீக்கிரம் விடா நாய். இப்போ தேர்ட் ரவுண்டு வந்து நான் தான் தூக்கி போட போகிறேன். ஓகே, தேர்ட் ரவுண்டில் வந்து நான் தான் தூக்கி போட போகிறேன். அப்படி கேவலமாக இருக்க, வெக்கமாக இல்லை?
ரப்பா தொடாது.
இல்லை இல்லை
அசிங்கமாக தெரியும். சரி அதை விடு, அதை கட் பண்ணிடலாம்.
இல்லை, யார் தோக்குறா? இல்லை யார்?
சரி வேணாம், ரப்பா தொட வேணாம், கைடு தொட, கைடு தொட அப்படிதான் கட்டுவாப்புல, கைடு மாதிரி.
தேர்ட் ரவுண்டில் யார் தோக்குறாங்களோ அவங்க தான் இன்றைக்கி லஞ்சு ஸ்பான்சர் பண்ணணும். அது கிஷாந்தா இருந்தாலும் சரி தான். உங்கள் அம்மா கிட்ட காசு வாங்கியாச்சு, நீ லஞ்சு நீ ஸ்பான்சர் பண்ணுற. டைமில் டைமில் வா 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 வா. ரெடி, 1 2 3. அதான்டா புத்திசாலித்தனம்,
நான் தான் சொல்லியிருப்பேன்.
அதான் புத்திசாலித்தனம். தேர்ட் ரவுண்ட்லேயும் நம்ம தான் வின்னானோம்.
அப்போ தனுஷ் தான் யார் ஜெயிக்கல? தனுஷ் தான் ட்ரீட் எடுக்கணும்.
இது போக்கு.
முடிச்சு விட்டுலாம் நின்று. அடுத்த ட்ரிப்பு ட்ராடா தான். ஒரு மணி நேரத்துக்கு வந்து 250 ரூபா ஸ்விம்மிங் பூலு. இப்போ 4 வாட்டி வந்துட்டோம் நாங்கள். ஓகே கிருஷாந்த், இந்த தருணத்தில் சத்தமாக சொல்லிட்டு பண்ணுற வழங்க. தடா கூப்பிட்டு போயிட்டு முசு விட்டு வந்துடணும்.